வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக தார் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. தார் ரோடு எண்டு எண்டாவதுலேருந்து கரெக்டாக ஒரு பத்து ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சிங்கன்னா இடம் வந்துடும். இதான் தோப்பு. தார் ரோட்லேருந்து கரெக்டாக பத்து ஸ்டெப்ஸ்லேயே இந்த தோப்பு வந்துடும். ஒரு நூற்றி இருபது தென்னை மரம் இருக்குது, ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் கிடையாது. மொத்த இடம் மொத்த இடத்துல ஒரு ஒன்றே கால் ஏக்கர் பிரித்து கொடுக்குறாங்க. கிணத்து பாசனம் இருந்தது, நம்ம வாங்கினதுக்கப்புறம் அதை கட் பண்ணிடுவாங்க. போர்வெல் இருக்குது உள்ள. இந்த ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டுக்கு போர்வெல் இருக்குது. நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் எடுக்கணும், அவ்வளோதான். தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு சூப்பரான ஏரியா, ஒரு சூப்பர் தோப்பு. சின்ன பட்ஜெட்டில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தோப்பு வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் தோப்பு. ஊருக்குள்ளே இருக்குது. நீங்கள் வீடு கட்டி இருக்கன்னா கூட இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். ஃபார்ம் ஹவுஸ் போட்டு இங்கிட்டே ஒரு காம்பவுண்டை போட்டு அப்படியே இருந்துக்கலாம். கார் நேராக தோப்புக்குள்ளே போயிடும். ஊருக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறனால சேஃப்டியான ஊர் தான், சேஃபான ஏரியா, நல்லா இருக்குது. நல்ல செழிப்பான ஒரு இயற்கை சூழலில் ஒரு சூப்பர் தோப்பு. மொத்தத்திலே ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் தான். மண் வளம் நல்லா செழிப்பாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நாலு அடியிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் நல்ல மண்ணே இருக்கும், நல்ல செம்மண். ஊடு பயிராக வாழை போட்டு எடுத்துட்டாங்க, பக்கு வாழை தான் இருக்குது. ஊடையே கண்ணு வச்சுருக்காங்க, தென்னங்கன்று வச்சுருக்கிறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கன்று எல்லாமே வளர்ந்துருச்சு. கரெக்டாக ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காய் எல்லாமே சின்ன மரங்கள் எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிடும். பெரிய மரங்கள் எல்லாமே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது மரங்கள் இருக்குது. ஒரு சர்வீஸ் மட்டும் எடுக்கணும். பக்கத்தில் லைன் இருக்குது, எடுத்துக்கலாம். எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான தோப்பு, சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் தோப்பாயிரும். குத்துக்கல் வலசைக்கு பக்கத்தில் இருக்குது. நல்ல செழிப்பான தோப்பு தான். பருவம் இல்லை அப்படிங்கிறதுனால உழுது போடாமல் வச்சுருக்கிறாங்க. இல்லை உழுது போட்டால் இடம் நல்லாயிரும். இந்த ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டுக்கு ஒரு தனி போர் இருக்குது. லைன் எல்லாமே கொடுத்தா வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பைப் பதிச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு சர்வீஸ் மட்டும் எடுத்தீங்கனாலே போதும். செம்மண் பூமி அப்படிங்கிறதுனால நீங்கள் ஊடு பயிராக கூட என்ன போட்டாலும் விளையும். நம்ம ஊடு பயிராக ஒரு ஈல்டு எடுத்துக்கலாம். தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. அதாவது சுமார் அப்படிலாம் கிடையாது, நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் பராமரித்தா இன்னும் சூப்பராகிரும் தோப்பு. நாலு பக்கமும் எல்கை கரெக்டாக இருக்குது. நீங்கள் எடுத்து வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சாலும் சரி, இல்லை அப்படியே யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு தேங்காயில் மட்டும் ஒரு இன்கம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, ஒரு நல்ல தோப்பு, சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான தோப்பு. எல்கை பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் கரெக்டாக இருக்குது. நாலு பக்கமே வரப்பு இருக்குது. நீங்கள் எடுத்து வேலி போட்டு கேட்டு போட்டுக்கலாம்.
ஒரு நல்ல இடம். நீங்கள் கரெக்டாக குத்துக்கல் வலசையில் தான் வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து காலையில் வாக்கிங் வந்தால் கூட தோப்புக்கு வந்துடலாம். அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. ஊடு பயிர் ஆல்ரெடி வாழை போட்டு எடுத்துட்டாங்க. நீங்கள் தேவைன்னா ஊடு பயிராக வாழை போட்டுக்கலாம், இல்லை வேறு எதுவும் தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல செம்மண். நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் செம்மண் மாதிரி இல்லை, ஆனால் நல்ல செம்மண் இது. பாதை ப்ராப்பராக இருக்குது. இதில் தான் ஒரு கிணறு இருக்குது. இபி சர்வீஸ் இங்கேருந்து இங்கே எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு போல் ஒன்றுங்கனாலே இபி சர்வீஸ் நம்மளுக்கு கிடச்சிரும். இதுதான் பாதை. ரோடு அங்கே இருக்குது பக்கத்தில், தார் ரோடு நம்ம முதல்ல காட்டணும். கரெக்டாக கார் நேராக உள்ளே வந்துடும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.